ஓகேவா? கடுகு போட போகிறேன்.
போடு போடு.
கடுகு உளுத்தம்பருப்பு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு கடுகு போட்டாச்சு.
ஸ்லோ பண்ணிக்கோ.
சோம்பு போட்டுக்கிறேன். அடுத்தது கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
போடாச்சு.
பூண்டு 4-5 பல் பூண்டு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை போடுறேன். இஞ்சி பச்சை மிளகா போடுறேன். அதுக்கு அதுதான், வேறு எதுவும் கிடையாதுங்க. மசாலாவுக்கு வேறு மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் பச்சை மிளகா இஞ்சி தான் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொஞ்சம் இதானதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுவோம். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ண வெங்காயம், அதாவது 2 வெங்காயம், பெரிய வெங்காயமாக 2. லைட்டாக வதங்கிறதுக்கு சால்ட்டு போடுறேங்க, மஞ்சத்தூள். அடுத்தது மஞ்சத்தூள் போடுறேன். லைட்டாக மஞ்சத்தூள் கலருக்கு, அவ்வளோதான்.
இது வதங்கின பிறகு பார்க்கலாம்.
வதங்க வெங்காயம் வந்து ஆஃப் பாயிலில் வதக்கிருக்கிறோம். ஏன்னா இதுக்கு வந்து மசாலாவுக்கு வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து கட் பண்ண 2 தக்காளி போடுறேங்க. தக்காளி 2. அடுத்தது தக்காளி வதங்கினதுக்கப்புறம்
நல்லா தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் மிக்ஸ் ஆகும்போது. ஸோ தக்காளி வதங்கினதும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு.
ஈவனாக வதங்கு,
இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம். அது என்னப்பா,
அவ்வளோதான். ஆமாம்,
அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அங்கே சொம்பு இருக்குது பாருப்பா, எடுத்துப்பா.
வரும் வரும்
வேறு தண்ணி
போதும், அவ்வளோதான்.
ஒரு 200 ml தண்ணி ஊற்றிருக்கோம் இப்போதைக்கு. போதுமாப்பா?
ஆ ஆமாம், கால் லிட்டருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
கால் லிட்டரு தண்ணி, அவ்வளோதான். ஓகே, ரைட்.
இப்போ நல்லா இது கொதிச்சு அந்த வெங்காயம் தக்காளி அதிலே வேகும்.
கொதிக்கணும் கொஞ்சம்.
வெந்த பிறகு நம்ம வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
உருளைக்கிழங்கு போடணும்.
இதை அதில் சேர்த்து இறக்குனா கிழங்கு மசாலா ரெடி.
உருளைக்கிழங்கு போடுறேங்க. அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு மசாலா, அவ்வளோதான் போட்டாச்சு. இது சுண்டணும், இது தண்ணி சுண்டணும். சுண்டி தான் இறக்கணும், உடனே இறக்க முடியாது.
மசாலா தண்ணி கொஞ்சம் சுண்டணும்
ஓகே, நம்ம வேக வச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டோம். இந்த மசாலா நல்லா அதை மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் சுருள சுருள நல்லா ட்ரை ஆகும்போது நம்ம ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் எண்ணெய் சுற்றி ஊற்றிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா கொத்தமல்லி போட்டு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான்.
அதையும் காமிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ சுருண்டு வந்துடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாப்பா? இறக்கிடலாமா?
இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
கொஞ்சம்
உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக நசுக்கி விட்டுட்டாங்க அப்பா. இது நல்லா வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோன்னு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக போட்டோம்ப்பா.
உப்பு போட்டே வந்து டாலுக்கு
சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு.
போகிறேங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றலாம்.
இப்போ வந்து இதை வந்து வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். போதும்பா, சுரண்டாதுப்பா, அப்புறம் சுரண்டிக்கலாம். வீடியோ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு
வேறு புதினா, அது கொத்தமல்லி.
கொத்தமல்லி எடுத்து மேலே தூவுறோம். சுவையான சூப்பரான
உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பூரிக்கு.
டேஸ்டியான சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு. நாங்கள் பூரி ரெடி பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட். டாலு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடியாக இருக்குது. அடுத்தது நாங்கள் வந்து பூரி செய்ய போகிறோம். ஓகே, செஞ்சு வச்சு பார்த்தீங்கன்னா பூரியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஆல்ரெடி வந்து நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
இங்கே போகிற
இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா பூரி போட்டுட்ருக்காரு. இங்கே வந்து பூரி மேக்கிங்க்கு தயாராக இருக்குது. இது ரெடியான பூரி. ஸோ நம்ம இப்போ பிளேட்டில் வச்சு சாப்பிட்டலாம்.
இப்போ போட்டுருக்காங்க.
இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பூரி நல்லா உப்பி வரும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு மட்டும் பூரியே உப்ப மாட்டேங்குது அப்படின்றவங்களும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அப்பா செஞ்ச பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் டால் சேர்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்டேனாலே இது போல் நம்மளுக்கு பிடிச்சமான டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஒரு சைட் டிஷ் இல்லை ரெண்டு சைட் டிஷ் கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க குட்டீஸு. ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு பூரி உருளைக்கிழங்கு மசாலா காமிச்சிருந்தேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் டாலும் செஞ்சுருந்தோம். டால் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye friends, next வீடியோவில் பார்க்கலாம்.